அனைவருக்கும் வணக்கம். kfetatamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன், அதாவது debttrap பற்றி பேச போகிறேன். கடன்லேருந்து மீண்டு வர்றது எப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சமீபம் வந்து நம்ம சமீபமாக நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஒரு நபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து நிறைய நான் வந்து சம்பாதிக்கிறேன், பட் என்னென்னா என்னுடைய கடன் தான் அதிகமாக இருக்குது, அதை வந்து நான் எப்படி வந்து அதுலேருந்து மீண்டு வர்றது அப்படின்ற ஒரு கேள்வி. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா debttrap அப்படின்னு நம்ம சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அதாவது என்னென்னா கடன் சுமை அப்படின்னு சொல்லி கூட நம்ம தமிழில் மொழியாக்கம் செய்யலாம். என்ன நடக்குது இதில், என்ன பிரச்சனை இதில் அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வாங்கக்கூடிய வருமானத்தை விட நம்ம கட்டக்கூடிய வட்டி தொகை, EMI ஆகட்டும் அல்லது வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஆகட்டும் அதிகமாக இருக்குன்றப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடன் சுமையில் வந்து நம்ம மாட்டிக்கிறோம். அந்த கடன் சுழியில் வந்து மாட்டிக்கிறோம். அந்த ஒரு சுமையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் இருபத்தஞ்சாயிரம் வந்து சம்பாதிக்கிறாங்க, அங்கே ஆனால் அவங்களோட EMI வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரமாக இருக்குது அப்படின்றப்போ அவர் வந்து அவரால் அந்த கடனை வந்து கட்ட முடியாமல் அவங்க கஷ்டப்படுற ஒரு நிலைமையில தள்ளப்படுறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த debttrap அப்படின்னு சொல்கிறோம். இந்த debttrap அல்லது கடன் சுமை எதனால் வருதுன்றது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான ஒரு பரிகாரம் அல்லது ரி ரிசல்ட், அதாவது சொல்யூஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து கடன் வந்து ஏன் வாங்குகிறோம்? ஒரு அத்தியாவசிய பொருளை வந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கடன் செய்கிறோம். ஆனால் ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளையே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் நம்ம வந்து அந்த பொருளை வாங்குறது ஒரு திறனை வந்து நம்ம வெவ்வேறு பொருட்களுக்கு வந்து நம்ம அதை செலவழித்து நம்ம கடன் மூலமாக தான் வாங்கணுன்ற ஒரு கட்டளையில் வந்து தள்ளப்படுற படுற ஒரு சூ சுச்சுவேஷனில் வந்து சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடன் சுமையில் வந்து சிக்கிக்கொள்கிறோம் அப்படின்ற விஷயம். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை நிறைய விஷயமா இருக்கலாம். அது வந்து குடும்பத்தால் கூட கடன் வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். உறவினர்களுக்காக அவங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி கடன் வாங்கி கொடுத்து நம்ம கடன் சூழில மாற்றிக்கொண்டுட்டு தவிக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் அண்ணா தங்கச்சிக்காக நம்ம வந்து கடனை கொடுத்து அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நரகமாக மாற்றிக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்யாணம் பண்ண பிறகு வந்து வ வந்தக்கூடிய கல்யாணம் செஞ்ச பிறகு வந்திருக்கக்கூடிய இல்லத்தரசியால் இருக்கக்கூடிய ஒரு அவங்களுடைய பணத்தோடைய பாதுகாப்பு பண்ணுற ஒரு விஷயமாகட்டும், அதோடைய ஃபினான்ஷியல் லிட்ரஸி தெரியாமல் இருக்கிறதுனால பண்ணக்கூடிய சில தவறுகளால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடன் சு சுமையில் வந்து மாட்டிக்கூடி மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம். அல்லது மருத்துவ ரீதியாக மருத்துவத்துக்காக கடனை பண்ணி அதில் மாட்டிக்கொண்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனாக இருக்கலாம். இந்த மாதிரி கடன் பண்ணுறதுக்கு வெவ்வேறு வகையான காரணங்கள் இருக்குது. ஆனால் எப்போ வந்து நம்ம பண்ணியிருக்கிற கடன் வந்து வாங்குற ஒரு சம்பளத்தை விட அதிகமான அந்த வட்டி தொகையை வந்து கொடுத்துட்டே போகிறோம் அப்படின்றப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடன் சுமையில் வந்து மாட்டிக்கொண்டு நம்ம தத்தரிச்சுட்டு போவோம் அப்படின்ற ஒரு விஷயம். இதுல இருந்து சரி மீண்டு வர்றதுக்கான ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீர்வு இருக்குங்க. ஆனால் அதுக்கு முக்கியமான ஒரு தீர்வை வந்து நீங்கள் அதில் வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் வந்து அதில் இருந்து வெளியே வரணும்னா நீங்கள் தான் அதுக்கு முயற்சி எடுக்கணும். வேற யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு விஷயத்த நீங்கள் கையாளணும். அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட போய் இழுச்சவாய் மாதிரி ஏமாந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு அந்த இளிச்சவாய் மாதிரி உங்க ஏமாந்துனாலும் நிறைய பேர் வந்து உங்களை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, என்னையும் வந்து உதவி செய், எனக்கும் வந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து உயிரோட இல்லை, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லார் வாழ்க்கையும் நீங்கள் வந்து ரொம்ப நல்லவங்க கிடையாது, அதே போலவே எல்லார் வாழ்க்கையிலும் நீங்கள் வந்து கெட்டவங்க கிடையாது. சில பேருக்கு வந்து நீங்கள் நல்லவங்களா இருக்கதா வேண்டியது இருக்குது. ஸோ அந்த சூழ்நிலை சந்தர்ப்பனால வந்து அவங்க வந்து முக முடிய அணைஞ்சிட்டு நீங்கள் நல்லவங்க, நீங்கள் வல்லவங்கன்ற மாதிரி புகழ்ந்து வந்து உங்ககிட்ட வந்து பணம் பறிச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி சில பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து நீங்கள் பணம் கொடுக்கலன்றதுனால உங்களை வந்து கெட்டவங்களா அவங்க மாற்றிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதனால் அவங்க உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுனாலையோ நீங்கள் நல்லவன் கெட்டவன்னு சொல்லி தீர்மானம் செய்ய முடியாது. உங்கள் மனசில் என்ன இருக்கோ, நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது உங்கள் உள் மனசு என்ன சொல்லுதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்ற விஷயத்தை தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். பங்காளிகளுக்கோ ச சொந்தக்காரங்களுக்கோ பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பணத்தை கேட்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கொடுக்குறேன் நாளான்னைக்கு கொடுக்குறேன்னு இழுத்தடிக்கிற நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். வெளியவும் சொல்ல முடியாமல் உள்ளவும் முழுங்கி கொண்டு நிறைய பேர் வந்து தம் தங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டு போகக்கூடிய ஒரு தன்மையும் ஒரு விஷயத்தையும் கூட நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா உறவினர்கள் சொந்தக்காரங்களுக்கு பணம் கொடுத்துட்டேனே, அவங்க வந்து திருப்பி பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு வருத்தப்பட்டுட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தேவையில்லாத நோய்வாய்க்கு வந்து உள்ளாகி கடைசியில் உயிர் இழந்து போகிறதுக்கான வாதி வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இது வந்து நீங்கள் கடைப்பிடிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா சைக்காலஜி. யாருக்கு கடன் கொடுக்கணும், ஏன் கடன் கொடுக்கணும், எதுக்காக கடன் கொடுக்கணும், நம்ம கடன் கொடுத்தா அவன் திருப்பி நம்மளுக்கு பணத்தை கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, இந்த மாதிரியான கேள்விகள் வந்து நம்ம எழு எழுப்பிட்டு தான் போகணுன்ற ஒரு விஷயம். நம்ம ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறோன்னா வட்டி இல்லாத கடனாக இருக்குது. அதே வந்து நம்ம வங்கிக்கிட்ட இருந்து கடன் வாங்குறோம்னா அந்த வங்கிக்கு நம்ம வட்டி கொடுத்து தான் ஆக வேண்டியது இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உஷாராக இருங்க. அது உங்கள் குடும்பத்தாராக இருக்கட்டும், உங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், உங்களோட கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யார் வேணுமா இருக்கட்டும், நான் வந்து பெரியவன், வீட்டில் மூத்தவன், நான் வந்து இந்த பொறுப்பை ஏற்று தான் என்னுடைய குடும்பத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்காகவும் நான் வந்து என்னையே நானே வருத்தி வருத்தி எடுத்துக்கிறேன், தியாகம் செய்கிறேன் அப்படின்னா கடைசி காலத்தில் உங்களுக்காக எவனும் வந்து வரமாட்டான் உதவிக்கு. அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் அஞ்சு ரூபா செலவு பண்ணாதான் அந்த பத்து பேர் வருவாங்க. நீங்கள் அஞ்சு ரூபா செலவு பண்ணலன்னா எவனும் வரமாட்டான். அதனால் முகஸ்துதி பாடுறவங்க நிறைய பேர் வாழ்க்கையில் இருப்பாங்க. அவங்களெல்லாம் தள்ளி ஒதுங்கியே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே சொல்ல விரும்புகிறேன். சரி, இப்போ வந்து கடன்லேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்றது நம்ம பேசுவோம். மொதல் வேலை என்னென்னா நீங்கள் ரொம்ப வந்து கட்டுப்பாடோடு இருக்கணும் பணத்தோடைய விஷயத்தில். ஏன்னா நீங்கள் வந்து வட்டியை அதிகமாக கொடுக்குறீங்க, உங்களுக்கு அசல் கம்மியாக இருக்குது, இன்கம் கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தில் இருக்கும்போது நீங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே தேவை இருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன இருக்கோ அது உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கடன்லேருந்து நீங்கள் மன நிம்மதியை பெறணும், bank ல இருந்து வங்கியிலேருந்து அப்படின்னா தேவை இருக்கிற பொருட்களை விற்றுட்டு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து நீங்கள் வாங்க தான் போகிறீங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை என்னென்னா கடன்லேருந்து நீங்கள் வட்டியிலேருந்து நீங்கள் மீண்டு வரணும். அதனால் பொருட்களை விற்றுட்டு இருக்கக்கூடிய தொகை என்ன இருக்கோ அதை எடுத்து போய் bank ல வந்து கொடுங்க. கொடுத்துட்டு இந்த வட்டியை குறைச்சிக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுங்க. அதே மாதிரியுமே ஒரு பட்டியலை போடுங்க. ஹை இன்ட்ரெஸ்ட் loan என்ன இருக்குது, லோ இன்ட்ரெஸ்ட் loan என்ன இருக்குது, எந்தெந்த விதமான கடன்கள் இருக்குது, எந்தெந்த கடனுக்கு எந்தெந்த டியூ டேட்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள். அதெல்லாம் பார்த்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட நீங்கள் அதை பற்றின ஒரு புரிதலை கொண்டு வாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் பண்ணியிருக்கிற விஷயமே தெரியாமல் நிறைய நிறைய தகப்பனார் அல்லது அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தோட அருமை பெருமையை சொல்லுங்கள். அதே போலவே நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற இந்த உங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் என்ன அப்படின்றத கூட பசங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தி விடுங்க. பணத்தை பற்றின ஒரு க புரிதல் வந்து பசங்களுக்கு இருந்தாலே வாழ்க்கையினுடைய கஷ்டம் என்னன்றது தெரிய வைங்க. அந்த அந்த கஷ்டத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் பையன் வந்து நாளைக்கு முன்னாடி வந்து தேவையில்லாத செலவுகளை பண்ணுறதை வந்து அவன் தடு தடுப்பான். அதாவது அவனுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடுன்றது ஒரு வரும். ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர்றதுக்கான முயற்சிகளை அவன் எடுப்பான் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வீண் செலவுகளை வந்து கட்டுப்படுத்துங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து மூணு மூணு ஃபோன் வச்சுருப்பாங்க. அதை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே இப்போ காசு போடுவாங்க. அதே போலவே மொபைலில் வந்து யூடியூப் அந்த மாதிரி நிறைய இதில் வெப்சைட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து நியூஸ் எல்லாம் கிடைக்கிறதுனால டிவி வந்து கட்டணும், டிவியை டிவிக்காக நீங்கள் செலவு பண்ணணுன்ற ஒரு அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த டிவி பில்லை வந்து நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு விஷயத்துல அதே மாதிரி தான் வெளியில் போய் வாரத்தில் ஒரு வாட்டியோ பெருமைக்காகவோ மற்றவங்களுக்கு வந்து நம்மளை பாராட்டணுன்றதுக்காகவோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் வெளியே போய் ஹோட்டல்லையோ அந்த மாதிரியான இடங்களில் போய் சாப்பிடக்கூடிய ஒரு அவசியம் தேவையில்லை. அதுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய டயட்டை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா வண்டியை யூஸ் பண்ணணுமா வேணாமான்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஏதாவது சைக்கிள் இருந்துச்சுன்னா சைக்கிளில் போங்க. விடிய காத்தால சீக்கிரமாக போங்க. நைட்டில் வந்து இரவில் வந்து கொஞ்சம் லேட்டாகவே வாங்க ஆஃபீஸ்லேருந்து. ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது சைக்கிளிங் பண்ணுறதுனால. விடிய காத்தால முன்னாடி நீங்கள் மே முன்கூட்டியே வந்து நீங்கள் வந்து கச்சேரிக்கு போகிறதுக்கு வந்து நீங்கள் தயாராக இருக்கிறப்ப, ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா போகிற பாதையில் வந்து உங்களுடைய சிந்தனையை வந்து நீங்கள் வளர்த்திக்கோங்க. எப்படி வந்து நான் கடன்லேருந்து மீண்டு வர்றதுன்றதை பற்றியே உங்களோட ஆலோசனை எப்பவுமே இருக்கணுன்ற ஒரு விஷயம். அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உணவு, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பேச்சுலராக இருக்கீங்க, கடன் நிறைய இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஹோட்டலில் போய் தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மா உணவகத்தில் போய் சாப்பிடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா இப்போ உங்களுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னா உங்களுக்கு நல்ல உணவு இருக்கா இல்லையான்றது கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு பேச்சுலராக இருக்கீங்க, ஏஜும் உங்களுக்கு நல்லதாக இருக்குது, உடம்பு கெட்டியாக இருக்குது, அந்த பலசாலியாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றப்போ போய் அண்ணா அம்மா உணவகத்தில் குறைஞ்ச விலையில நல்ல சாப்பாடே கிடைக்குது, அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து அரசியல் பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் கட்டக்கூடிய ஒரு வரியை வச்சு தான் அந்த அம்மா உணவை வந்து நடத்துகிறாங்க. இந்த அரசியல் கட்சியோ அந்த அரசியல் கட்சியோ வந்து இந்த உணவை நடத்துகிறாங்க நடக்கத்தலையோ அப்படின்றது கிடையாது. இது அரசாங்கம் தான் நடத்திட்டு இருக்குன்றது உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய வருமான வரியில தான் அந்த அம்மா உணவை வந்து நடத்துகிறாங்க அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் கையாளுங்க. ஒருவேளை உங்கள் ஏரியாவில் அந்த அம்மா உணவகத்தில் போய் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு தயக்கமாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஆஃபீஸு பக்கத்துலையோ அல்லது நீங்கள் ஆஃபீஸிலேருந்து வீட்டுக்கு வரக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஏரியாலேயோ போய் நீங்கள் சாப்பிட்றதுல வந்து தப்பே கிடையாது. அதன் மூலமாக நீங்கள் சாப்பாடோடைய செலவை வந்து குறைச்சிக்கலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவல் டைமை வந்து நீங்கள் எக்ஸ்டென்ஸ் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறீங்க சைக்கிளிங் வழியாக. அதன் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து செலவு வந்து கட்டுப்பாடோடு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வரும். மூணாவது விஷயம், வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையான பொருட்கள் என்னென்ன இருக்கோ, டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷினோ, உங்கள் கடன்லேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் இருக்கிறீங்கன்னா தேவை இருக்கிற பொருட்களோ தேவையில்லாத பொருள் எதை இருந்தாலும் நீங்கள் விற்றுருங்க. விற்ற காசை வந்து மொதல் வந்து அதிகமான வட்டி இருக்கக்கூடிய கடனை வந்து அடைக்கிறத இதில் தான் வந்து நீங்கள் மைண்டை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். கஷ்டமான சூழ்நிலை வரும். நிறைய மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்திருக்கு. ரிச் டேட் போர் டேட் புத்தகத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராபர்ட் கியோசாக்கி அப்புறம் அவங்களுடைய ஒய்ஃபான கிம் ஆகட்டும், அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா கிம் கியோசாக்கியும் ராபர்ட் கியோசாக்கியும் கிட்டத்தட்ட பத்து வருஷம் கஷ்டப்பட்டிருக்காங்க. கடன் இதில் வந்து சுழியில் வந்து க debt ட்ராப்பில் வந்து மாட்டிக்கிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்மெண்ட்ல இருந்து சின்னதாக ஒரு ரூமில் வந்து தங்கி அவங்க கடனை வந்து அடைச்சாங்க அப்படின்ற ஒரு உதாரணத்தை சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் கடன்ல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை கையாளுங்க. அதே போல் உங்களோட சம்பளோட வந்து உயர்த்திக்கிறதுக்காக மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா வேறு வேறு ரீதியான ஒரு பார்ட் டைமில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா R B I Reserve Bank of India வந்து பார்த்திங்கன்னா வட்டி வீக்கத்தை வந்து மாற்றும். அதாவது மானிட்டரி பாலிசி கமிட்டி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வட்டியோடைய சதவீதத்தை வந்து ஏற்றும் இறக்கும். எப்போல்லாம் வட்டி சதவீதம் இறங்குமோ அப்போல்லாம் நீங்கள் bank மேனேஜரை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய கடனுடைய தொகை அல்லது வந்து பார்த்திங்கன்னா அதோடைய டியூரேஷன் வந்து நீங்கள் குறைச்சிக்க முடியுமா அப்படின்றத பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் என்பிஏ அல்லது வந்து பார்த்திங்கன்னா நான் பர்ஃபார்மிங் அசெட்டில் வந்து நீங்கள் மாட்டியிருக்கீங்க, அந்த ஒரு கடனில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொண்ணூறு நாட்களாக வந்து கடன் EMI கட்டலை அப்படின்னா ஓடிஎஸ்க்கு வந்து ஏதாவது வாய்ப்புகள் இருக்கான்னு bank மேனேஜர்கிட்ட கேளுங்க. ஓடிஎஸ்னால் ஒன் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேங்க்ரப்சி அப்படின்னு சொல்லி நீங்கள் டிக்ளேர் பண்ணிக்கலாம். அதன் வழியாக கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்கு வந்து எப்படி வந்து நீங்கள் பணத்தை நீங்கள் ஒன் டைம் செட்டில்மெண்ட் மூலமாக கட்டலாம் அப்படின்றதுக்கு வந்து அதை பற்றின தகவலை கூட நீங்கள் bank மேனேஜர்கிட்ட நீங்கள் கேட்டுக்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஏற்கனவே வந்து நீங்கள் வீட்டு கடன் பண்ணியிருக்கீங்க, அதில் வந்து வீட்டு கடன் போக பர்சனல் loan பிஸ்னஸ் loan பண்ணியிருக்கீங்கன்னா பேங்க்ரப்சியை டிக்ளேர் பண்ணிவிட்டு வீடை வந்து விட்டுட்டு இருக்கக்கூடிய கடனை செட்டில் பண்ணி மன நிம்மதியோட வாழ்க்கையை நடத்துறதுக்கான முயற்சிகளை எடுக்கிறதுக்கு நீங்கள் தயாராகிக்கலாம் அப்படின்ற விஷயத்த இங்கே அடிஷ்னலாக நான் ஆட் பண்ணுறதுக்கு விரும்புகிறேன்.
உங்களுடைய ஸ்கில்ஸை வந்து என் என்ஹான்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஏற்கனவே ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணி அதை விட அதிகமாக சம் சம்பளம் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களில் போய் அப்ளிகேஷனை போட்டு ரெஸ்யூமை கொடுத்து அப்ரோச் பண்ணுங்கள். வீக்கெண்டில் வந்து இதுக்காகவே நீங்கள் ஸ்கில்லை வந்து என்ஹான்ஸ் பண்ணி வைக்கிறதுக்காக நீங்கள் உங்களுடைய லைஃப் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் வந்து உங்கள் ஃபேமிலியில் ஒய்ஃபு கிட்டவோ அல்லது உங்களுடைய அம்மா கிட்டவோ யார்கிட்டவோ வந்து பார்த்திங்கன்னா தங்கம் இருந்துச்சுன்னா அந்த தங்கத்தோடைய தங்கத்தை கூட நீங்கள் விற்றுட்டு கூட நீங்கள் வந்து கடனை அடைக்கிறதுக்கான முயற்சி எடுங்க. உங்ககிட்ட வந்து வயசு இருக்குது, உங்ககிட்ட வந்து வேலை இருக்குன்றப்போ கண்டிப்பாக நீங்கள் முயற்சி எடுத்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகிறீங்க. அதுக்கப்புறம் கூட பணத்தை சேமிச்சுட்டு நீங்கள் வந்து தங்கத்தை வாங்கிக்கலாம். நான் இதை ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ராபர்ட் கியோசாகி கதை தான் இங்கேயும் சொல்ல போகிறேன். ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவாக இருந்தார், கடனோட கடனாளியாக இருந்தவர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்டி மில்லியன் டாலர் மல்டி மில்லியனராக இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்போ அவங்கனாலே அதை பண்ண முடியும். ஏன்னா அவங்க பணக்காரராக பணக்காரராக இருந்து ஏழையாக மாறி ஏழையிலிருந்து திருப்பி பணக்காரராக இருக்கக்கூடிய ஒரு கதை அவர் தான், அவருடைய வாழ்க்கை கதைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிறப்போ கண்டிப்பாக அதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக நீங்கள் எடுத்துக்கொண்டு அதன் வழியாக எப்படியெல்லாம் நீங்கள் வந்து கடனை வந்து சீக்கிரம் அடைக்க முடியுமோ அந்த முயற்சிகளை நீங்கள் எடுக்கிறதுக்காக பாருங்கள். துணிமணிகளை வாங்கணும், ப பண்டிகை நாட்களுக்கு வந்து செலவு பண்ணுறது, உறவினர்களை வீட்டுக்கு போகிறது, தேவையில்லாமல் செலவு பண்ணுறது, அதாவது வந்து கல்யாண நாளாகட்டும் குழந்தைங்களோட பிறந்த நாள் ஆகட்டும், எதுவுமே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி உண்மையாகவே நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நேரடியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாமி பூஜை அறையில் போயிட்டு ஒரு ரெண்டு பூ கற்பூரத்தையும் கொளுத்தி விட்டு கூட நீங்கள் சாமியை வேண்டிட்டு கூட நீங்கள் அந்த ஒரு நாளை வந்து நீங்கள் கடந்து போகலாம். ஏன்னா கஷ்டமான நாட்களை வந்து மீண்டு வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து எந்த கடவுளாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த இன இனமாக இருந்தாலும் பரவாயில்ல, தேவையில்லாத செலவுகளை வந்து கட்டுப்பாடோடு வச்சுக்கோங்க. தேவை ப இல்லாத விஷயங்கள்ல இருந்து நீங்கள் ஒதுங்கி இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உறவினர்கள் ஒரு பண்டிகைக்கு போகிறது, ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போகிறது, அல்லது கல்யாணத்துக்கு போகிறது, நண்பர்களுடைய கல்யாணத்துக்கு போகிறது, அவரோட பிறந்த யார் வீட்டுக்கு போய் நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் செலவழிச்சிட்டு அவங்க திருப்பி நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்ற ஏக்கத்துக்காக நீங்கள் போயிட்டு உங்களோட இருக்கக்கூடிய பணத்தை இன்னும் வந்து பணத்தை கரியாக்கி அதுக்கப்புறம் கடன் சுமையிலேயே தத்தளித்து சீர் தத்தளித்து சிக்கிட்டு போகிறத விட நீங்கள் வந்து கட்டுப்பாடோட ஒரு குறுகிய காலகட்டத்து வரைக்கும் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கட்டுப்பாடோட இருந்து அதுக்கப்புறம் கடனெல்லாம் அடைச்ச பிறகு கூட நீங்கள் அவங்களுடைய நல்லது கெட்டதுக்கு நீங்கள் போகலாம். அதன் மூலமாக நீங்கள் சொல்லலாம், ஏன்னா அந்த காலகட்டத்தில் கஷ்டமான ஒரு சூழ்நிலை நான் இருந்தேன், அதை நான் மீண்டு வந்துட்டேன், இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்றது ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரியாகவும் அவங்களுக்கு இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தை அதை கொண்டு கொண்டு வந்து இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்லி இந்த ஒரு பதிவை முடிக்கிறேன். debt ட்ராப்லேருந்து மீண்டு வர்றதுக்கான முயற்சிகளை எடுங்க. ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் ஒரு இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கூட நிறைய நிறுவனங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு இருக்கு. இப்போ பில் கட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அதை ப்ரொமோஷனெல்லாம் நான் பண்ணலைங்க இந்த வீடியோ பற்றி. இந்த வீடியோவில் வந்து அவங்களுடைய ப்ராடக்ட்டை பற்றி அந்த பில் கட் அப்படின்ற ஒரு நிறுவனம் ஏதோ இருக்குன்றாங்க. அதிகமான கடன்ல இருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அவங்க கடனில் வந்து தீர்த்துக்கிறதுக்கு தீர்த்து வைக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து அந்த நிறுவனம் பண்ணது பில் கட் அப்படின்றது. அது முக்கியமாக இந்த கிரெடிட் கார்டு பில்ல இருந்து, அதாவது கிரெடிட் கார்டு டியூஸ், அதாவது கடன் வாங்கியிருக்கிறவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஒரு விஷயங்களை அவங்க செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் கூகுளில் கூட அந்த மாதிரியான கம்பெனிகள் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. அதன் வழியாக கூட உங்களுக்கு ஒரு பிளான் கொடுப்பாங்க. அந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு நீங்கள் கடன்லேருந்து கடன் சுமையிலேருந்து நீங்கள் வெளியே வாங்க அப்படின்னு சொல்கிறேன். கண்டிப்பாக இது ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்லை அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ ஆகுது, பல வருஷங்கள் ஆகுது இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு. ஆனால் செஞ்ச தப்பை மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டு திருப்பி கடன் சுமையிலேயே மாட்டிக்கொண்டு வாழ்க்கையை வந்து நாசமாக்கிக்காதீங்க. உங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பேரில் வந்து ஒருத்தருடைய கிரெடிட் ஸ்கோர் ரொம்ப பாதிப்பாக இருக்குது, கடன் கொடுக்கல அப்படின்னா மற்றவங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை வச்சு நீங்கள் எதாவது பண்ண முடியுமா, பிஸ்னஸோ அல்லது ஏதாவது ஒரு விஷயமோ பார்ட் டைமில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு அதன் வழியாக கூட வந்த வருமானத்தை எடுத்து நீங்கள் இந்த வட்டியை கட்டுறதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கலாம். நண்பர்களுடையோ இல்லை உறவினர்களுடைய ஒரு ரேப்போ நல்லா இருக்க, ஒரு நல்ல ரெப்புடேஷன் வச்சுருக்கிறீங்க உங்கள் ஃபேமிலியில் அப்படின்னா அவங்கக்கிட்ட கூட நீங்கள் கடனை வாங்கிட்டு, வட்டி இல்லாத கடனை வாங்கிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக அந்த கடனை அடைக்கிறதுக்கான முயற்சிகளை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்றவங்ககிட்ட நீங்கள் காசை ஏங்குறீங்க, அதாவது மற்றவங்ககிட்ட காசை நீங்கள் கேட்குறீங்கன்னா உங்களுடைய கௌரவம் குறைஞ்சி போகும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது ஒன்று. ரெண்டாவது விஷயம், அவங்க வந்து உங்களை பார்க்கக்கூடிய பார்வை வந்து மாறி போகுன்றதை கூட நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு பார்வை மாறி போதோ உங்கள் கௌரவம் போதோன்றது முக்கியம் இல்லை, கடன்லேருந்து மீண்டு வர்றது தான் முக்கியன்றது மனகாண்டு மனதில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவில் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலோடு சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Sandesh, K F Tamil YouTube channel சார்பாக. நன்றி, வணக்கம்.